சரவணன் மயிலை எப்பவும் போல் கொண்டு போய் ஆஃபீஸில் விடுறதா கொண்டு போய் விட்டுட்டு கிளம்பிடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் மயிலும் கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் போகிற வழியில் சரவணன் ஃபோனை நம்ம மயிலுக்கிட்ட எல்லாம் கொடுத்து வச்சுருந்தோம், ஃபோனை திரும்ப வாங்குறதுக்கு மறந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சரி போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி திரும்ப கிளம்பி போகிறாங்க. அங்கே போனோன்னே வாட்ச்மேன்ட்ட இப்போ தாங்க என் ஒய்ஃப் எங்கே ட்ராப் பண்ணிட்டு போயிருந்தேன் இல்லைங்களா, அவங்களை கொஞ்சம் கூப்பிடுங்க, அவங்ககிட்ட என் ஃபோனை நான் மறந்து வச்சுட்டு போயிட்டேன், அதான் வாங்கிட்டு போகணும்னு சொல்லி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்ப்பா நீங்கள் நானும் உங்கள்கிட்ட கேட்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், டெய்லி கொண்டு வந்து அந்த பொண்ணை நீங்கள் இங்கே தான் விட்டுட்டு போகிறீங்க, மறுபடியும் சாயந்தரம் வந்து கரெக்டாக இந்த டைமுக்கு வந்து நீங்கள் கூப்பிட்டுட்டு போயிடுறீங்க, எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க எப்படி சொல்கிறீங்க, அவங்க இங்கே தானே வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் யாரோ நினச்சிட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க, நான் டெய்லி கொண்டு வந்து இங்கே மயிலுன்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் கொண்டு வந்து விட்டுட்டு போவேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அது தெரியும் தம்பி, அந்த பொண்ணு தானே, அந்த பொண்ணை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும், அந்த பொண்ணு இங்கே வந்துச்சு, வந்துட்டு நீங்கள் விட்டுட்டு போனதுக்கப்புறம் அது மறுபடியும் எங்கேயும் கிளம்பி போயிடும், உள்ள ஆஃபீஸ்க்குள்ளெல்லாம் போகிற வேலையே இல்லை, ஏன்னா அது அந்த இந்த ஆஃபீஸில் அது வேலையே செய்யலையப்பா, அந்த பொண்ணு 12வது தானேப்பா படிச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் வேறு யாரோ நினச்சி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கையில் என் ஃபோன் இருந்துன்னா கூட இந்த ஃபோனில் இருக்கிற ஃபோட்டோ காமிச்சு இவங்க தான் என் ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பேன், உங்களுக்கும் வந்து வேறு யாரோ நினச்சிட்டு நீங்கள் பேசுகிறது தான் வந்து மாறி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா விளையாடுறீங்களா, ஒரு வாரமாக கொண்டு வந்து கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டு இருக்கிறீங்க, இதே பைக்கில் தான் வரீங்க, சாயந்தரம் வந்து இந்த பொண்ணை கூட்டிகிட்டும் போகிறீங்க, எனக்கு எல்லாமே தெரியும், அந்த பொண்ணு இங்கே வேலை இருக்கான்னு கூட கேட்டுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரிங்க நீங்கள் கொஞ்சம் உங்கள் ஃபோனை மட்டும் கொஞ்சம் கொடுக்குறீங்களா, நான் மயிலுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த வாட்ச்மேனும் ஃபோனை கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னா மயிலுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணோன்னே எங்கம்மா எங்கே மயில் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா இப்படி கேட்டீங்க, இப்போ தானே விட்டுட்டு போனீங்க, நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன், வேற எங்கே போயிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, நீ இங்கே வேலையே செய்யலைன்னு சொல்லிட்டு இங்கே ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உன் ஆஃபீஸ் முன்னாடி வாசப்படியில் தான் நின்றுட்டுருக்கேன், ஏன் என்னுடைய ஃபோனு உங்கள்கிட்டயே கொடுத்துட்டு போயிட்டேன் மறந்துட்டு, நீயும் திரும்ப என்கிட்ட கொடுக்கவே இல்லை, அதனால தான் சரி அதை வாங்கிட்டு போகலான்ட்டு வந்தா, வந்து பார்த்தா அவர் என்னமோ நீங்கள் வேலையே செய்யலை, 12வது தான் படிச்சிருக்கேன்னு என்னென்னமோ சொல்கிறாரு, எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது, எங்கே இருக்க நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ உடனே உடனே அந்த ஆஃபீஸ் உள்ளேருந்து வெளில வர கீழே வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே மாமா இல்லை நான் இங்கே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தானே சொன்னேன் ஆஃபீஸில் வேலை செய்ய தான் சொன்னேன், இப்போ இல்லைன்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இல்லைங்க நான் ஒய்ஃப் இங்கே விட்டு போயிருந்தேன் இல்லையா, அவங்க இங்கே இல்லையா எங்கேயோ கிளம்பி போயிட்டேன்னு சொல்லி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் தம்பி நானும் சொல்கிறேன், டெய்லி அந்த பொண்ணு இங்கே வரும், நீங்கள் கூட்டிகிட்டு போகிற டைமில் சாயந்தரமாக இங்கே வந்துடும், நீங்கள் திரும்ப அவங்கெல்லாம் அழைச்சிட்டு போகிறீங்க, எதுக்காக இப்படி பண்ணுறீங்கன்னு தெரில, நானே அந்த பொண்ணுக்கிட்ட கேட்கலாமோ உங்கள்கிட்ட கேட்கலாமோ நினச்சிட்டு இருந்தேன், நீங்களே வந்து நல்லதாக போச்சுன்னு வந்து கேட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா கேமராவில் என் முதலாளி என்னை கூப்பிட்டு கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்ல முடியும், கடைசியில் என் வேலைக்கே பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு சரவணன் ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன மயிலு எங்கே போன மயிலு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக மயிலும் திரும்ப வந்துடுறாங்க. என்ன மயிலு இங்கெங்கே இருந்து நடந்து வந்துட்டு இருக்கிற, எங்கே போன நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்துங்களா, நான் அது அம்மா கால் பண்ணியிருந்தாங்க, உடனடி வர சொல்லியிருந்தாங்க, அதனால் அங்கே போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு நான் ஃபோன் பண்ணப்போ இல்லை நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி எதுக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நீங்கள் ஏதாவது சங்கடப்படுவீங்கன்னு சொல்லி நினச்சி தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வாட்ச்மேனும் பக்கத்தில் தான் இருக்காங்க. இல்லை இந்த அண்ணா சொல்கிறாரு, டெய்லி நான் உன்னை கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு போகிறேனாமா, நீ எங்கேயும் கிளம்பி போயிடுறியா, கரெக்டாக ஆஃபீஸ் முடிக்கிற டைமுக்கு தான் வந்து நான் வந்து கூப்பிட்ற டைமுக்கு நீ வந்துடுறியாமா, எங்கே தான் நீ போகிற, வேலைக்கு தான் போகிறேன்னு சொல்லிட்டு வேற எங்கே போயிட்டு இருக்கிற நீ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி என்னை வந்து சந்தேகப்பட்டு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு. உன்னை சந்தேகமெல்லாம் படல மயிலு, எங்கே போகிறேன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தான் நான் கேட்குறேன், வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போ அங்கே வாட்ச்மேன் சொல்கிறாரு, இங்கே பாருங்க உங்கள் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து வீட்டில் போய் வச்சுங்க, இனிமேல் கொண்டு வந்து இங்கே விட்ற வேலையோ, ஏமா நீ இங்கே வந்து அங்கங்கேயே போயிட்டு வந்துட்டு மறுபடியும் சாயந்தரம் வந்து அவரோட சேர்ந்து போகிற வேலையோ இதெல்லாம் வச்சுக்கூடாது, இனிமேல் இந்த ஏரியாவுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மயிலை கூப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் போனதுக்கப்புறம் வண்டியிலேருந்து இறங்குறாங்க. இறங்கிட்டு சொல்லு மயில், எங்கே போனேன் என்ன எனக்கு தெரிஞ்சே ஆகணும், வீட்டில் போய் இந்த விஷயத்தை நம்ம பேச முடியாது, நம்மளுக்குள்ள பிரச்சனை நினச்சிக்குவாங்க, என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மயில் என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நான் எதுக்கு உன்னை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் 12வது தான் முடிச்சிருக்கேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய பெரிய படிப்பெல்லாம் நான் படிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மயில் இப்படி சொல்கிற, ஆனால் உங்கள் வீட்டில எல்லாம் நீ படிச்சிருக்க, பெரிய பெரிய டிகிரியெல்லாம் முடிச்சிருக்கேன்லாம் சொன்னாங்க. இல்லை கல்யாணத்துக்காக வந்து சொல்லணும்னு ஏதோ சொல்லியிருப்பாங்க போல இருக்குது, ஆனால் எங்கள் அம்மாவை நான் பிடிச்சி திட்டி விட்டுட்டேன், இப்போ அதுக்கு தான் அங்கே போயிருந்தேன், எங்கள் அம்மாவை திட்டி விட்டு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளீஸ்ங்க இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிய வேண்டாமே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மயிலு இவ்வளோ பெரிய விஷயத்தை நீ மறைச்சிட்டு நானும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை உங்கள் வீட்டில் உங்கள் தம்பியோட ஒய்ஃபெல்லாம் வந்து நல்லா படிச்சிருக்காங்கல்ல, மீனாவும் படிச்சிருக்கான், நம்மளுடைய ராஜியும் படிச்சிருக்கா, அதனால் அவங்களுக்கு முன்னாடி என்னை சொன்னீங்கன்னா உங்களுக்கு கௌரவ குறைச்சல், என்னையும் வந்து யாரும் மதிக்காமல் போயிடுவாங்க, வேண்டாம் இதை சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மயிலு இப்படி கேட்குற நீ, ஆனால் இப்போ நீ வேலைக்கு போயிட்டு வரதா இல்லை வீட்டில் நம்பிட்டு இருக்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க நான் வேறு ஏதாவது வேணால் கரஸில் வேணால் டிகிரி போட்டு நான் படிச்சுக்கிறேன் கண்டிப்பாக, ஆனால் நீங்கள் என்ன சொன்னாங்களோ எங்கள் அம்மா அந்த படிப்பே நான் படிச்சுக்கிறேன், ஆனால் மற்றபடி வீட்டில் இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேண்டாம், நான் படிச்சு முடிச்சதுக்கப்புறம் நான் வேலைக்கு போய்க்கிறேன், இப்போதைக்கு இந்த வேலை எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லி சமாளித்து நான் வேலைக்கு போகாமல் கொஞ்சம் நிறுத்தி வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மயிலு இப்படி சொல்லி நீ கேட்குற, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கும் உங்களை இது மாதிரிலாம் சங்கடப்படுத்துறதுக்கு எனக்குமே கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்த கோவத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எங்கள் அம்மா போய் திட்டி விட்டுட்டு தான் நான் வந்திருக்கிறேன், ஏன் எனக்கு உங்ககிட்ட பொய் சொல்கிறதுன்னு நான் நினைக்கவே இல்லை, பொய் சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே சங்கடமாக இருந்தது, இப்போ தான் எனக்கு இப்போ மனசில் இருந்த பாரமெல்லாம் இறங்குற மாதிரி இருக்குது, உங்கள்கிட்டயாவது அட்லீஸ்ட் நான் உண்மையை சொல்லிட்டேனே, தயவுசெய்துங்க நானே படிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டுட்ருக்கிறேன்.